அன்னைக்கரு பறவைகளா காடை கௌ.
பாடு பாடுவான்.
எது ஒரு மாதிரியா தெரியுதா? ஏய் ஏய் யூடியூப்கார் மாமா, என்ன என்ன எந்திரிக்கிற படுக்கிற எந்திரிக்கிற?
யாரையுமே அண்ணேன்னு கூப்பிட மாட்ட.
இந்த கெட்டப்பு போட்டா எனக்கு எல்லாரும் மாமாதான், அம்புட்டு வரும் புருஷங்க.
நீ சும்மா வந்தாலே எல்லாத்தையும் மாமன் தானே ஓப்படுற.
இந்த எம்ஜிஆர் பாடலை பாராட்டி வீரையா அப்பா அவர்கள் ஐம்பத்தோரு அன்பளிப்பாக அளித்திருக்காரு. எங்களை கலைக்கு பேசுவாங்க. நன்றி அடிக்கிறது. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ வாப்பா. ஐயா அப்போ பாதி வண்டி சாஞ்சு போச்சு,
நான் கட்டி வச்ச கோட்டையில் இப்படி ஓட்டை விழுந்து கிடக்கடா.
ஓட்ட விழுந்து கிடக்கா.
இங்கப்பா பாதி பேர் முக்காவாசி வேத்த காணா. ஐயோ கடவுளை, கேமராக்கார முத கொண்டு தூங்கிட்டாரா? சரி இருக்கடி. இருந்தாலும் எங்க அண்ணன் கடத்துமா காட்டுக்கு போகணும், காவல் பார்க்கணும்னு சொல்லி அப்பா எல்லா பொறுப்பையும் நம்மளை போய் ஒப்படைச்சிருக்காங்க.
சரி, என்ன
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் தூங்கினாலும் சரி, இல்லை எந்திரிச்சு போனாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களையெல்லாம் பார்க்க பிடிக்கலடான்னு ஓடி போனாலும் சரி, சூத்து ஊத்தி ஓடி போனாலும் சரி, இந்த ஊர் காசை திண்டாம நகல மாட்டோம்னு நானும் தங்கராஜும் சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கோம் தெரியுமா? மாரியாத்தா கோயிலில் இருக்கட்டும். இருந்தாலும் என்னுடைய மாமனை
பொந்து பொந்து கருப்பண சாமி கோயிலில்.
முருகன், அதாவது வள்ளியம்மா வந்தாங்கல்ல, யாரை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க?
ஆமாம்.
நான் யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா? அவங்க அண்ணன் விநாயகரை.
ஐயா ரொம்ப சிரமப்படுவியம்மா, ரொம்ப பெருசாக இருக்கு அவருக்கு.
பரவாயில்ல, தும்பிக்க நீளமா இருந்தா போதும்.
ஏய் தும்பிக்கை இளம் மறந்தா போதுமா?
ஆ இருக்கட்டும். இருந்தாலும் என்னுடைய மாமனை நான் காதலை சொல்லிட்டு புதுசா ஒருத்தி வந்திருக்கா, அவளை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் முழிச்சிருங்கன்னு நான் தலைகளாக அடிச்சுக்கிட்டு கிடந்தேன்.
ஆ ஆமாம், பொம்பளை வேஷம் போட்டு உள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்கா, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா.
எல்லா வண்டியும் சாஞ்சு அவ்வளோ ஒரு அழகி. நம்மெல்லாம் என்ன அழகு, பெண்ணே தோத்து போகும் அந்த அழகு இருக்கு.
ம்
இப்போ வருவா வருங்க. இருந்தாலும் என்னுடைய மாமனை நான் காதலிக்க போகிறேன்.
ஆ
எப்படி இருக்குன்னா, இங்கேயே அந்த வெண்ணிலா, இங்கேயே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினா முல்லை மலராக்கினா, இங்கேயே அந்த வெண்ணிலா,
இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா,
கல்லை கனியாக்கினா முல்லை மலராக்கினார்.
இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா.
தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன் உன்னால் தானம்மா.
அடி உன்னால் தானம்மா,
இரவாய் இருந்த நான் பகலாய் மாறி
உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
உன்னால். எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது வரம் எனக்கு. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா.
காதல் எனக்கு போதும் அம்மா. இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா.
மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறார், வெயிலில் நடக்கிறேன் நிழலாய் வருகிறார். தாகம் என்கிறேன் நீராய் வருகிறார், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறார்.
ஓ
நதிகளின் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கு ஒரு வழி ஒன்றும் இல்லையம்மா. உன் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கு ஒரு வழி ஒன்றும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா. என் காதல் எனக்கு போதும் அம்மா.
இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா.
கல்லை கனியாக்கினார் முல்லை
முல்லை மலராக்கினால்.
எங்கே அந்த வெண்ணிலா. லாலா லே லா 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 லே லா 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 லா.
ஓ
இருக்கட்டும், இருந்தாலும் தோழி ஒரு பெண் இருக்கிறா, அவ வரட்டும்.
ஆ Hello hello.
அந்த நிலாவத்தான் ஐயில புடிச்சு. ஏய் ஈராஸ் ஆ ராசாத்திக்கா என்னடி அடே பை இங்க இங்கிட்டு தொங்குது அங்கிட்டு தொங்குது.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஈரசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
ஐயய்யா எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி.
ஈரஜாவுக்காக.
டேய் அப்பா முன்னாடி வாரி முன்னாடி அடே
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
உத்தழகு கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகு கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறுன
ஏய் ஏதடி கம்பா போச்சு லவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே.
பூவு ஒண்ணு கண்ணடிச்ச
வந்து வரும் பின்னாலே எக்கு தப்பா வீணா.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சி.
ஈரசவுக்காக.
ரத்தினமே ஒட்டி வைக்கவா உனக்காக பட்டணம் பிடித்து வைக்கவா
நீ வெக்கத்தையே பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம்
ஒதுங்கலாம் மெதுவாக. ஐயையோ
மாசத்தில மூணு நாலு அமுக்கணும் பொதுவாக.
ஓடிவா ஓட பக்கம்
ஆக்கலாம் மெதுவாக. அதுக்குள்ளே வீணாமுங்க ஆளுக வருவாக.
காத்தடிச்சா தங்காதடி மல்லிய பூ மாறாப்பு.
கையிருக்கு அவளுக்கு ஏனாமுங்க வீராப்பு உள்ள பாரு ரெண்டும் டூப்பு
ஐயையோ. ஆடி போடி லூப்பா. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஈரசவுக்காக
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன்.
ஐயோ சேச்சி, எங்க எங்க கொஞ்சம் நான் ஆக்கிறேன்.
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன். அந்த கோலாவத்தான் நான் கையில புடிச்சி ஈரசவுக்காக.
ஏய் ஆ என்னடி என்னைக்கு இன்னைக்கு வச்சு
நல்லா இருக்கீல? ஆத்தடி.
என்ன பாட்டு? பாடு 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 பாடு.
ஈ தோழி வாடி கண்டார ஓலி.
ஓகே ஓகே பாடு பாடுறேன். இந்த வாடி ரெண்டு பக்கமும் பொழு பொழுன்னு இருக்கியா?
என்ன மாமா என்ன மாமா
பாடு பாடுவேன்.
எது ஒரு மாதிரியா தெரியுதா? ஏய் ஏய் யூடியூப்கார் மாமா, என்ன என்ன எந்திரிக்கிற படுக்கிற எந்திரிக்கிற?
யாரையுமே அண்ணேன்னு கூப்பிட மாட்ட
இந்த கெட்டப்பு போட்டா எனக்கு எல்லாரும் மாமாதான், அம்புட்டு வரும் புருஷங்க தான்.
நீ. சும்மா வந்தாலே எல்லாத்தையும் மாமன் தானே ஓப்படுற.
ஆனா நீங்க இப்படி வேடிக்கை பார்த்து என்ன ஆக போகுது? அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
ஒரு பிரயோசனம் இல்லை.
உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அது இங்கேயும் கிடக்குது.
கொண்டா கொண்டா கொண்டா.
அவங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கும்
ம்
தெரியுமா?
சொல்லிடி.
அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டீங்களா?
நான் அப்பா கிட்ட போனேன்.
அப்பா கிட்டேயே போயிட்டியா நீ?
எதுக்கு நக்குறதுக்கா?
நானா லொப்ப முண்டை அப்பங்கிட்டலாம் போற அளவுக்கு அப்படி இல்லடி.
அப்பா கிட்ட போறதெல்லாம் ரொம்ப முட்டதே போகணுமா? ஏய், நம்ம நாட்டுக்குரிய தலைவர் இல்லையா அவரு?
விஷயத்தை கேட்க போனேன். அப்படி பேசாத. நம்ம ஊருக்கு அவர் நம்ம ஊருக்கு அவர் பிரசிடண்டாவே இருந்தாலும் இப்போ நமக்கு ஏங்க ஆளுதேன்.
நீ அப்படி பேசாத. ஆமா தெரியுமா?
என்னடி எங்க இருக்க?
எப்பரா செல்லக்குட்டி இருக்க? ஏன் ஏன்டி இப்படி சொல்ற?
வர வர ஒண்ணுமே சரியில்லை. ஆட ஆட ஒரு பக்கம் இது ஏறுது, இங்கிட்டு இறங்குது.
பாடி ஓடலையா?
ம் ம் அது வேற போட்டா தடுப்பா விழுகுது முதுகெல்லாம்.
அறிவு கட்டவளை. இருக்கட்டும்.
ஏய்
அப்பா எல்லாரையும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க தெரியுமா?
நீ வயசுக்கு வந்துட்டியாடி?
நான் வந்துட்டேன்.
ம் யாருக்கு?
பத்தியா வயசான காலத்துல ஏத்த மசுரை
நிறைய தூக்குதா?
ம் தூக்குது கீக்குன்னு எங்காரு எடுத்துக்கிட்டு ஒரே எரி வதக்குன்னு எரிஞ்சு விடுவேன்.
பத்தியா? ஆமா, இருக்கிற பல்லு கொட்டி.
இருக்கிற குறப்பல்லு காணாம போயிடும்.
ஏ எனக்கு
அப்புறம் வேணாம், இது பழைய துண்டு ஏமாந்து
ஆ பழைய துண்டு வீச்ச
வாடி
வேணாம் வேணாம் வேணாம்.
மருதா.
ஏய் பாபா,
பாம்பு வேணா வேணாம்.
ஏய் பாபா, உனக்கு எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தாண்டி
என்னடா சொல்ல,
ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தானே இருக்கு.
என்ன வித்தியாசம்?
ஏ
இருக்கு. வித்தியாசம் இருக்கு மாமா.
என்ன
என்ன வித்தியாசம்?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி சரி,
ஆனா இவகிட்ட அம்புட்டு இருந்தும் இவளுக்கு பொழக்க தெரியல.
அம்புட்டு? ஏய் பொழக்க தெரியலையா?
உலக தெரிஞ்சா இந்நேரத்துல உன் கூடயா நிப்பேன்?
பொழைக்க தெரியலன்னு சொல்றீ.
இந்நேரம் அவன் தூங்கிருக்கு என் கட்டுவாங்களி.
என்ன அவனத்துக்கு விடுடி, ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துண்டு போக வேண்டியது.
ஆ அதுக்கு நீ எல்லாத்தையும் குத்த விட்டேன்னா பல சரவில் விளையாட இருக்க முடியும் முண்டை.
அப்படி இல்லை, நான் வந்து பொதுப்பணி மாறிக்க பொதுவாக தான் பேசுவேன்.
எப்படி? ஓ அதானே,
இதுல என்னத்தை கண்ண போறோம்? செத்து போயிட்டோம்னா அந்த உடம்ப மண்ணு திங்க போகுது, ஒண்ணு நெருப்பு திங்க போகுது. பல்லு இருக்கிறவன் பக்கோடா திங்கிறான், நாக்கு இருக்கவன் நக்கிட்டு போறியான்.
பல்லு இல்லாதவன் அதுக்கு நக்க சொல்றியா உன்னைய?
இருக்கட்டும். தொலிமா, உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
நல்லா பாடுவேன்.
என்ன பாட்டு பாடுவ?
நான் பாடுறது இந்த நாய் எந்திரிச்சு அங்கிட்டு திரும்பி நிற்குது.
ஏன் உன்னைய பார்த்தோன்னா குண்டிய
ஏய் நாய்
அது
குண்டிய காட்டுது.
உன்னைய மாதிரி உன்னைய மாதிரி பின்னாடி காமிச்சு நிற்கிது. ஏண்டி?
அது அதுக்கே பிடிக்கல போல, அது பிடிக்கல போல.
ஏய், பூங்காத்து திரும்புமா,
ஏன் பாட்டு விரும்புமா தாலாட்டு
மடியில் வச்சு தாலாட்ட
எனக்கொரு
தாய்மடி
கிடைக்குமா?
என்ன சொல்லுவே,
என்னுள்ளம் தாங்கல மெத்த வாங்குனே புருஷன
மெத்த வாங்குனே,
ஏய் புருஷன்
வாங்கல
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி
வாங்கலையா?
சொல்லாத சேனத்தை சொன்னேனடி.
ஐயோ பாட்டை கெடுக்கிறாளுகளே.
ஏச பாட்டு படிச்சி நானே.
ஓ ஐ
சூப்பரா.
தங்கராஜ், நீ போய் சூம்பு வேண்டாம்.
ஏய் சூப்பர்னு சொல்றாரு சண்டாளி நாசம் வந்து பரவாயில்ல. அவர் ஏதோ ஒரு நோக்கத்துல திருறாப்புல. என்ன மைச்சிட்டு ஒரு மாதிரி இழிக்கிறிய? எது மண்டமைக்கு வேணுமா?
ஏய், உன்ட்ட இருக்கா?
என்கிட்ட மண்டமைக்கு இருக்கு, உன்கிட்ட
அந்த மைக்கு இல்ல, அது என் புருஷனுக்கு.
ஏண்டி மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
என்னடா? சரி, நீங்க வேணா அந்த போஸ்ட் மரத்தை அவுத்து ட்ரை பண்ணுங்களேன்.
ஏய் காவலுக்கு போகணும்டி. அம்மா கூப்பிட்டுருமா?
ஆமாடி, கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்கணும்னு சொல்லி அம்மா அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம்.
அம்மா அம்மா இங்கே வாங்க.
ஆசை முத்தம் தா தா
இலையும் சோற போட்டு ஈய கம்பிய ஓட்டு.
மானா புண்ணாயிரும்.
பரவாயில்ல மழுந்து போட்டுக்குருவோம்.
அம்மா வாங்கம்மா.
உன்னை காணாமல் நாள் ஏது, உன்னை செய்யாத நாள் ஏது.
பூம்பையிலே
ஏய் என்னடி பாட்டை மாத்துற?
ஆக்கையிலே
ஏய் வாங்கிட்டு அந்த பக்கம் இங்கனே திருற.
ஏய் நீ பவதானிய லைன் பண்ண பாக்குற, ஓடிரு. அது இங்கன வடுக்குது அங்கன வடுக்குது, அதெல்லாம் பயப்படாது. இந்த நாய் உங்ககிட்ட தான் நாய் தான் செத்து போயிடும்.
ஏய் எந்திரிச்சு போ தங்கராஜ், அப்புறமா உன்னை ஆக்கிய சொல்றேன் போ. ஓடி அம்மா வாங்கம்மா,
அம்மா ஏய் அம்மா வர்றப்ப என்னை புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க பெண்ணுன்னு சொல்லி நீ அறிமுகப்படுத்தி வைடி.
நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்டா சொல்ல.
சரியா?
ம்,
நீ அம்மா கூப்பிடு, நாங்க ஓரமா போய் நிக்கிறேன்.
நீ ஓரமா போய் அவங்க எல்லாத்தையும் நில்லு.
ஏய்
அம்மா வாங்கப்பா, எல்லாத்தையும் ஓமா ஓமான்றவரு. ஏ பார்த்து
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பேன். கண்மீனாக மானாக நின்றாடவோ, தொல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம்
வந்துரவாடவு
மாலை நேரம் வந்துரவா.
வந்துரவாடவு
நினைத்தேன் வந்தாய் நூறு,
நூறு வயது
கேட்டேன் தந்தாய்
ஆசை மனது.
நீலை கண்ணாடி கண்ணம் கொண்டு மலர் கீழூரும் கிண்ணம் என்றும், நீலை கண்ணாடி கண்ணம் தொட்டு மலர் கீழூரும் கிண்ணம் என்றும், அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம்.
பக்கம் வா,
அது சிந்தாமல் கொள்ளாமல்
பக்கம் வா,
அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம். மன்னன் தோளோடு பின்னிக் கொள்ளும் கீழை இவள் தேரேறி பின்னிச் செல்லும் முல்லை, உன்னை நெஞ்சந்த மருதத்தில்
சந்தித்தேன்
உந்தன் கை கொண்டு உண்ணாத கண்ணித்தேன், உன்னை நெஞ்சந்த மந்தத்தில் சந்தித்தேன், உந்தன் கை கொண்டு உண்ணாத கண்ணித்தேன்.
சந்தித்தேன். ஓ
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய்
ஆசை மனது.
இலை கண்ணாடி கண்ணம் கண்டு இலை நூலாடை பின்னிக் கொள்ள, இலை நூலாடை பின்னிச் செல்ல, அதில் மேலாடை மூடிக்கொள்ள, இந்த பூமேனி காணாத துள்ளி தீராத இழுமைகள் என்னென்ன, இந்த பூமேனி காணாத துள்ளி தீராத இழுமைகள் என்னென்ன.
கண்ணன்னு கண்ணன்னு ஓய்யா
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய்
ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி
பாவை என்ன
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி
பாடல் என்ன?
கண்மீனாக மானாக நின்றாடவோ, சொல்தேனாக பாடாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ.
ஓய்யா
அம்மா இவதாம்மா அப்ப புதுசா வேலைக்காக வச்சிருக்காரு.
ஐயோ, அந்த பொம்பளை பிள்ளைய கூப்பிடுது.
வெக்கமயிறு வேற.
அம்மா அம்மா வணக்கம்.
என்னடி சொல்லுடி. ரொம்ப சிறப்பு, பேரழகி.
என்ன நடக்கல
அம்மா, உங்களை விட நான் ஓரழகு தாம்மா
என்னடி
என்ன வண்டி ஒரு மாதிரி அசத்துது.
அழகு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, உன் அழகே தனி சிறப்பு தான்.
ஏன் இல்லைங்கம்மா, பூவோட சேர்ந்த நாரும் மனம் பெறுவது போலதான்.
நாங்கெல்லாம் என்ன பொம்பளை பிள்ளைய வேஷம் பண்றோம்? அப்படி இல்லடி, இப்படி ஒரு பேரழகி நான் பார்த்ததே இல்லை தெரியுமா?
நான் அது அஞ்சு நிமிஷத்துக்கு தான் அழகு. நீங்க எப்பவுமே அழகுதானம்மா.
அப்படி அப்பா வந்து உன்னுடைய சிறப்பை சொல்லிட்டே இருக்கிறார்.
அப்படிங்களா?
பேரழகி, அடக்கமான பொம்பளை பிள்ளை, அற்புதமில்ல. அப்படி என்னதான் மாயம் செஞ்சியோ தெரியல.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பொம்பளை பிள்ளை வெக்கப்படணும்.
நான் ஒரு உண்மையை சொல்லவா?
என்னடி?
நான் வந்து உங்களுக்கு சித்தியாக போறேன்.
என்ன செய்வேன்? என்ன கொடுமை, ஊரே
ஆமா.
எனக்கு புரியல.
பார்த்து சிரியா சிரிக்குதே என் குடும்பத்தை.
என்ன,
அம்மா சித்தியாக போறாங்கன்னா இவங்க அப்பாட்ட நீ போய் என்ன பண்ண?
நான் அவங்க அப்பாட்ட போல, அவங்க அப்பா தான் என்கிட்ட வந்தாரு.
சரி, அதுக்கு என்ன? அதுக்கு நீ அவங்க எதுக்கு உனக்கு சித்தியாக போறாங்க?
இப்ப நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேனே.
யார் காரணம்?
அழகெல்லாம் பேசிக்கிட்டு நம்ம கத்தி
உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டியா?
சொல்லல.
ஏன்
அவன் வெளிநாட்டுக்கு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
அரிப்படுத்த முண்டை புருஷன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆகுது. அப்ப நீ யாருக்கு கர்ப்பமாக உள்ளாய்?
நம்பிராசன் சும்மா தானே இருக்காரு.
தொலைஞ்சு போங்க.
அப்ப அவர் தான் அவருக்கு அப்பாவா?
அவர் தான் எனக்கு மாமா.
வெக்கங்கட்டவனே.
உனக்கு ஒரு ஓன் புருஷனை கூப்பிட்டான், உனக்கு ஒரு தம்பி கூப்பிட்டாரு.
ஏப்பா நீ மூடுப்பா, மூடு. அவன் வாட்டுக்கு இருக்க உனக்கு எடுத்துடாத.
அப்படி இல்ல, அப்புறம் சிக்காம ஒரு நாளைக்கு அம்மா வாங்கம்மா, காவலுக்கு இடைஞ்சலா இருந்தா நான் பிள்ளைய கழிச்சு விட்டு கூட வர்றேம்மா.
என்னடி இப்படியே கொஞ்ச நேரம் இடத்தை சுத்தி பார்க்கலாம் போனேன், பேசிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
அதானேங்கம்மா.
இந்த இடத்தை பார்க்கல தங்கராணிய மனசு அப்படியே ஒரு இடத்துல இல்ல, அப்படி இருக்கு.
ம் சொல்லுங்கம்மா. பெண்களா இருந்துட்டா சொல்லிடணும்.
ஏய், பொம்பளை பிள்ளை இப்படி கொரட்ட கூடாது.
ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா.
பெண்ணுக்கு பெண்ணு இப்படி கொரட்டலாமா?
ம் சொல்லுங்களே, சொல்லுங்க.
ம், எப்படி தெரியுமா சொல்லவா? வெளிமணிக்கு நெத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்துல தந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, சிரிக்க கூடாது. அன்பே என் நெஞ்சம் பறிக்காதடி, உன்னை
அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாக எம்மா எம்மா
அழகாகத்தான் கொள்ள போரி இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நெத்தில
நல்ல நல்ல சந்தனதான் சந்தன நெஞ்சத்தில தந்தனத்தான்.
சந்தனத்தை தொட்டதுமே.
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே. பூவு பூத்து பிஞ்சாகித்தான் காயாகி போனவன் நானே. பிஞ்சானதேழ காயானதேழ அஞ்சாமல் கூரடி நீயும்தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா இப்போது எழுங்க நேரந்தான்.
ஏய்
மெய்யான நாடும் மெய்யான கூட மேலான வாழ ஒன்னாக சேர வரவேணும் ஒரு நேராத சொல்லு படையும்.
உன்னை அள்ளி கொள்ள போறேன், உன்னை அழகா. ஏய் ஐயா இந்தாடி, ஏய் லூசு முண்டே,
கிள்ளிக்கொள் என்னடி இப்படி
ஆர்வத்துல கிளம்பிருச்சு.
ஏண்டி உள்பாட கட்டுறது இல்லையா?
கிள்ளிக்கொள்ள போரி இப்ப மெதுவாகத்தான். வெள்ளிமணி கிண்ணத்தில
நல்ல நல்ல சந்தனம் தான்.
தொட்டது நெஞ்சத்தில தந்தனத்தான். பாழும் தேனும் இப்போதேதான் ஒன்றாக சேர்ந்தது மானே.
ஆஹா
பாசன்பு நேசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது என்று எப்போது முள்ளை நீங்காது வாழும் அன்னால கேட்பது நானுதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் எப்போது என் நெஞ்ச போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோடு தையம்.
ஏய்
இனிமேல புரியாத ஒரு கேள்வி இல்லை. ஒன்ன
அள்ளி கொள்ள போறேன் உன்னை அழகா. ஐயா ஏய்
கிள்ளி கொள்ள போரி இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நெத்தியில
நல்ல நல்ல
சந்தனத்தை தொட்டதுமே.
நெஞ்சத்தில தந்தனத்தான் அடி
அடியே ராசாத்தி சிரிக்காதடி.
அழிவே என் நெஞ்சம் பறிக்காதடி. அள்ளி கொள்ள போரி உன்ன அழகாகத்தான். கிள்ளி கொள்ள போரி இப்ப மெதுவாகத்தான். போடு தன்னா நன்னே நானே தன தன நானே தன்னா நன்னே நானே தன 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 தன.
போடு தன்னை
இப்படி விட்டுட்டு தின்றிய மனசாட்சி இல்லையா உனக்குலாம்?
ஆரிய கூத்தாடுறாளு
மா மைக் செட்டுக்காரர் என்னைய விட்டுட்டு ஐஸ் தின்றாருமா.
போய் வாங்கி தின்ட்டு பார்த்தேன். யார்த்த வேணாம்னு.
அம்மா சொல்லுங்கம்மா.
என்னடி பறவை எல்லாம் வந்துருச்சு, நீ பார்க்கவே இல்லையா?
அச்சச்சோ, ஐயோ நான் கவனிக்கலங்கம்மா.
நீ எதைத்தான் கவனிக்கிற?
சரி விடுங்கம்மா. இப்ப என்னம்மா பண்றது?
கவனிக்கிறதெல்லாம் கவனிக்க மாட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
விரட்டிடுவான், ஒரே விரட்டு.
விரட்டுவோம்மா. இருங்கம்மா, கல் எடுத்து தர்றேன்.
ஏன் கல்ல வச்சு விரட்டக்கூடாது, சொல்லாலதான் விரட்டணும்.
பின்ன அப்ப எப்படி?
ஆலோலம் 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 ஆலோலம்
ஓ ஆலோலமே
ஆளோளம் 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 சோ ஆளோளமே.
சாலோலமே ஆலோலம் ஓ சோ
ஓடு தானு நானா ஓடு தண்ணி நான் ஏய் தானு நானா ஓடு தண்ணி நானா ஏய்
சின்ன சிறு சிட்டுகளா சீரி பாயும் தாரகளா
சின்னஞ்சிறு சிட்டுக்களா சிரிப்பா.
சிரிப்பாயும் மைனாக்களா
கண்ணங்கரு ஓ
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஓடா
கண்ணங்கரு பறவைகளா காடை கௌதாரிகளா ஆலோலம் ஆலோலம்
ஆலோலோ ஆலோலமே சோ ஆலோலம் சோ.
சோ
பறவைகளா பறந்து ஒலைனா நம்ம போயிடணும்.
போகலையம்மா, போயிருவோம்மா. பெட்டிக்காரரு பறவை போகல, நாங்க போயிட்டு வர்றோம்.
என்னடி அதனால யார்கிட்ட போற?
சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா, ரூம்ப பக்கம், ரூம்ப பக்கம் சிவஞானம் அம்மா
ஏய் ஏழாம் நம்பரு சிவஞான சேனமாமா
வர்றீங்களா? மாவுடிப்போம்.
மாவுடிக்கவா?